ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில வந்து பாத்தீங்கன்னா மல்லியை மாட்டி விடுறதுக்காக ரஞ்சிதா ஒரு பெரிய திருட்டு பழி திட்டமே வந்து போட்டிருக்காங்க. அது மெயினாக வந்துட்டு மல்லி தான் வந்துட்டு அந்த நகைகள் எல்லாம், அதாவது வெண்பாவோட அம்மாவோட நகைகள் எல்லாம் வந்துட்டு மல்லி திருடுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வந்து குற்றச்சாட்டை போட்டு அவங்கள வந்து ஜெயிலுக்கு தள்ளணும்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரியே தான் அவங்க வந்துட்டு நார்மலாக வந்து தலை குளிச்சுட்டு அண்ட் then வந்துட்டு லாக்கர் எல்லாம் அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க அம்மாவோட நகையெல்லாம் காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டு விஜய் கிட்ட வந்துட்டு நகையெல்லாம் காணோம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா சொல்றாங்க. அதை பார்த்த உடனே வந்துட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்துட்டு நீ தான் திருடி இருப்ப, அதுவும் மெயினா வந்து போதும் பெண்ணை சித்தி வந்துட்டு நீ தான் திருடி இருப்ப அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அவங்க அழுதுட்டே சொல்றாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு வந்துட்டு அவங்க ரஞ்சிதாவும் அதுக்கு வந்து உடந்தையா இருக்காங்க அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். ரஞ்சிதாவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அதற்கான ஆதாரம் எல்லாமே எங்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க. ஃபைனலா வந்துட்டு அவங்க எப்படியாவது வந்துட்டு மல்லியை வந்து ஜெயில அரெஸ்ட் பண்ணிடணும், மல்லியை துரத்துறதுக்கு எவ்வளவோ பிளான் பண்ணாங்க, அது எல்லாமே தவிடுபடி ஆனனால அவங்க மெயினா வந்து இப்போ வந்து இந்த மாதிரி பழி போட்டா போலீஸை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வந்து திட்டமிட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மெயினா அந்த நகைகள் வெளியில வரணும் அப்படிங்கறதுக்காகவே வந்து கதிரேசனும் வந்துட்டு அவங்க பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்காக அவங்க அம்மா நகைகள், அதாவது வெண்பாவோட அம்மா நகைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதையே காரணமா காட்டி அது வந்துட்டு மல்லி வந்துட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பள்ளியை போட்டுட்டு அந்த then அவங்கள வந்துட்டு ஜெயில அனுப்பணும் அப்படின்னு சொல்றதுக்காக ரஞ்சிதா இந்த மாதிரி ஒரு பழி சொல்ல வந்துட்டு மல்லிக்கு வந்து சுமத்தி இருக்காங்க. கண்டிப்பா வந்து விஜய் விட மாட்டார், இப்பவே வேணாலும் போலீஸ்க்கு கால் பண்ணுங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காரு. 100% வந்து மல்லி மேல ஒரு நல்ல கான்பிடென்ட் லெவல்ல தான் இருக்காரு விஜய் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எப்படி வந்து விஜய் வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு மல்லியை காப்பாற்றுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்மிங் எபிசோட்ஸ்ல காமிக்கிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.